Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஆங்கில புத்தாண்டு தின வாழ்த்துக்களுடன் இன்றைய தின வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். I wish you all very happy and prosperous new year from today. மேலும் இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you a many more happy returns of the day from today for our friends. இந்த வருடம் முதல் சில பேர் வந்து சில உறுதிமொழிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்க உறுதிமொழிகளை காப்பாற்றி நீங்கள் சிறப்பாக வாழ்க்கையில மேல்மேலும் உயர நான் எல்லாம் வல்ல அந்த இறைவனை வந்து பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நேரம் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவராக நீங்க இருக்கிறீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேன்மேலும் உங்களது ஆதரவை, பொன்னான ஆதரவை எனக்கு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் முதல் தேதி 2024ஆம் வருடங்க, திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 16ஆம் நாள். இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து காணப்படுவது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இது தவிர 6ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க, அதுவும் குரு பார்வையில் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. இந்த தினம் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய அந்த வேலை ப்ரெஷர் எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஒர்க் ப்ரெஷர்லாம் இன்னைக்கு குறையிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். வேலைகள் குறைந்து இந்த தினம் ஓய்வு கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு இறை வழிபாடுகள் மேற்கொள்ளணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. அந்த மாதிரி யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. ஆலய வழிபாடின் மூலமாக தான் உங்களுக்கு அதிகமான நிம்மதி கிடைக்குங்க. அந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. அதனால கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டு வருவது இந்த தினம் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்னைக்கு சொசைட்டியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே, சொசைட்டியில மட்டுமல்ல உங்களது குடும்ப வாழ்க்கை, அலுவலக பணிகள் எல்லாத்துலயுமே உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய நல்ல யோகம் இருக்கிற நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சில சுப நிகழ்ச்சிகளில் மகிழ்ச்சியாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கி விடுங்க. இந்த தினம் மதிப்பு மரியாதை எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். அரசு தொடர்பான விஷயங்களுக்காக இன்னைக்கு நீங்க ஏதாவது முயற்சிகள் மேற்கொண்டால் அது அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மிகச்சிறந்த வகையில நீங்க அரசு தொடர்பான வேலைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அதை நீங்க பயன்படுத்திக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, நீங்க முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சிந்தித்து தீர விசாரித்து முடிவெடுக்கணும். அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. பொறுமை தேவை. கொஞ்சம் பெரியவர்களிடமும் கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கணுங்க.
உங்க வீட்டு பெரியவர்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த பெரியவர்களிடம் பழகும்போது கொஞ்சம் நிதானித்து பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். விட்டு கொடுக்குற அந்த மனப்பான்மையை நீங்க வளர்த்துக்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியங்க. நிறைய விஷயங்கள் நீங்க சிறப்பாக செய்ய முடியுங்க இன்னைக்கு. அதனால பெருமைமிக்க நல்ல தருணங்கள் இன்னைக்கு வந்து சேரும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு மனதிற்கு விரும்பிய வகையில கிடைக்குங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடன் பிரச்சனைகள் அதன் மூலமாக தீர்வதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு பிறக்குங்க. வியாபாரிகளுக்கு புதிதாக சில ஒப்பந்தங்கள் கையில் திடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால புதிய ஒப்பந்தங்கள் மூலமாக வியாபாரம் வளர்ச்சி பெறும், வியாபாரிகளும் வளர்ச்சி பெறுவாங்க. எதிர்பார்த்த நல்ல வேலைகள் எல்லாத்தையுமே உங்களால் வந்து எதிர்பார்த்தபடி முடிக்க முடியும். ஸோ நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நினைத்தபடி சில காரியங்களை முடித்துவிட்டு உங்களுக்கு ஓய்வு நேரத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்புகள் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் அதிக சக்திசாலியாக இருப்பீங்க. வழக்கத்தை விட பாதி நேரத்துல உங்க வேலைகளை முடிக்க முடியும் உங்களால. அந்த அளவுக்கு நல்ல சக்திசாலியாக புத்துணர்வோடு இன்னைக்கு இருக்கக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அந்த கூடுதல் சக்தியை நீங்கள் பயன்படுத்தி உங்களது வேலைகளை துரிதமாக முடிக்க முடியும் நண்பர்களே. எதை செய்தாலும் நீங்க சீக்கிரமாக முடிச்சிருவீங்க. துரித காரிய வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து எங்கேயாவது சிறுதூர பயணங்களை நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதுக்காக நிறைய பணம் செலவிடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகலாங்க. ஆனாலும் உங்களுக்கு அதுல சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களை சந்தோஷப்படுத்த உங்க குழந்தைகள் அவர்களால் என்ன முடியுமோ அதை தாராளமாக செய்வாங்க. அதனால குழந்தைகள் மூலமாக அவர்களுடன், அதாவது சிறு குழந்தைகளுடன் பழகும்போது உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருந்தாகணும். உங்களுடைய புதிய திட்டங்களை எல்லாம் இன்னைக்கு காதல் வாழ்க்கையில செயல்படுத்தக்கூடாது. புதிதாக ப்ரப்போஸ் பண்றதுக்கு இன்னைக்கு உகந்த ஒரு நாள் இல்லைங்க. அதனால உங்க காதல் வாழ்க்கையில உங்க காதலை செய்யக்கூடிய தவறுகளை நீங்க வந்து கண்டித்து நீங்கள் வந்து மிகச்சிறப்பான வகையில் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு உட்கார்ந்து பேசுறது நல்லதுங்க. உங்க காதலரை கண்டிப்பதன் மூலமாக சின்ன சின்ன சங்கடங்கள் கூட ஏற்படலாம். இருந்தாலும் இதான் இதுதாங்க, பொறுமையாக தாங்க நீங்க உங்க காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு ஈடுபடணும். அவசரப்பட்டு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடாது. ஸோ நிதானித்து செயல்படுங்கள். ஆனால் அன்பு தாராளமாக கிடைக்குங்க. கோபமான பேச்சுகள் மட்டும் இன்னைக்கு இருக்கலாம். அதனால அந்த கோபத்தை தவிர்க்க நீங்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் புதிய புதிய ஐடியாக்கள், புதிய புதிய பிளான்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்க பெரும்பாலான விஷயங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அதுல உங்களுக்கு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் டேவா நீங்க மாற்றுறதுக்கான வழிமுறைகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேருங்க. இன்றைய தினம் உங்க குடும்ப உறுப்பினர்கள், அதாவது சின்ன சின்ன குழந்தைகளோட சேர்ந்துக்கிட்டு நீங்க ஏதாவது ஷாப்பிங் போறது மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலமாக ஆனந்தம் பெருகும் நண்பர்களே. இந்த தினம் கூட வந்து உங்க குழந்தைகள் வந்து வச்சுக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான சிரிப்பை கொண்டு வந்து தரும், எனவே மகிழ்ச்சியை கொண்டு வந்து தருங்க. இந்த தினம் திருமண மாணவர்கள் இந்த தினம் உங்க வாழ்க்கை துணையின் கோபமான பேச்சுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படலாங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை துணையை கோபப்படுத்தக்கூடிய வகையில நீங்க வந்து சில விஷயங்கள் செய்திருப்பீங்க. அதனால அவர் உங்களை வந்து சில கடுமையான வார்த்தைகளை திட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கும் கோபம் வரும். நீங்க பொறுமையாக தாங்க இருந்தாகணும். இல்லற வாழ்க்கையில நீங்கள் கோபம் தீர்ந்ததுக்கு அப்புறமா உட்கார்ந்து பேசுறது நல்லது. அதன் மூலமாக நல்ல புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கட்டாயமாக பொறுமை இல்லற வாழ்க்கையில் தேவைங்க. மற்றபடி உங்களுக்கு சூப்பரான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்கள் அதிகமான வேலை பளு இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக சமாளித்து சீக்கிரமாக ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு நீங்கள் மாற்றிக்க முடியும். இறை வழிபாடுகள் ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நாள். கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, சந்தோஷம் அதன் மூலமாக உண்டு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ரெட் கலர், இன்னொன்று கிரீன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, நீங்கள் வந்து எந்த ஒரு உறவுகள் மத்தியிலும் வந்து விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது நல்லது நண்பர்களே. ஸோ விட்டு கொடுக்கக்கூடிய இந்த மனப்பான்மையை வளர்த்துக்கிறது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை கொண்டு வந்து தருங்க. எந்த ஒரு விஷயத்துல நீங்கள் முடிவெடுக்கணும்னாலும் கொஞ்சம் தீர விசாரித்து நிதானித்து எல்லார் பக்கம் ரெண்டு பக்கமும் விசாரிச்சு தாங்க நீங்கள் முடிவெடுக்கணும். கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக முடிவெடுக்க வேண்டியது அவசியம். விட்டு கொடுத்து போங்க, நன்மைகள் உண்டு. திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான நல்ல வழிமுறைகள், நல்ல ஆலோசனைகள், நல்ல வழிகாட்டுதல்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரிகளுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே சாதகமாக அமையக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள்கள், நல்ல ஆலோசனைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வந்து புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஆனால் நீங்கள் பொறுமை கட்டாயமான ஒரு தேவையாக நீங்க கொண்டு வரணுங்க. உங்க மனசுல பொறுமையையும் நீங்கள் நிதானமும் கொண்டு வரும்போது உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் உண்டுங்க. குறிப்பாக சில பெரியவர்களுடன் பழகும் போதும் பேசும்போதும் நீங்க பொறுமையாக இருக்கணுங்க. எதிர்பார்த்த வேலைகள் எல்லாமே எதிர்பார்த்தபடி இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக முடிக்க முடியும். கொஞ்சம் சாப்பாடு விஷயத்தில் கவனமா இருக்கணுங்க. சாப்பாடு வந்து உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.